2025 ஆண்டு பலன்கள். 2025ஆம் ஆண்டில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது மற்றும் குரு பகவான்களின் நகர்ச்சிகள் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சில முக்கிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வரும். சொந்த வாழ்க்கை மற்றும் குடும்பம். குடும்ப வாழ்க்கையில் சுமூகமான சூழல் நிலவலாம். குரு பகவான் ஏப்ரல் மாதத்திற்கு முன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் மனதில் உளைச்சல்களும் அதிகரிக்கலாம். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு நகர்வதால் குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் முன்னேற்றம் இருக்கும். வேலை மற்றும் தொழில். சனி பகவான் உங்கள் 10ஆம் இடத்தில் இருப்பதால் கடின உழைப்புக்கு கைகூடும் நேரம். மே மாதத்திற்கு முன்பு சில தடைகளும் பிரச்சினைகளும் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு வளர்ச்சி மற்றும் நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு முன்னேறுங்கள். பணம் மற்றும் பொருளாதாரம். குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு பெயர்வது மூலம் உங்கள் வருமானத்தில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். சனி பகவான் உழைப்புக்கேற்ப பணம் தருவார், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். செல்வம் சேர்க்கும் முயற்சியில் நிதானம் அவசியம். கல்வி மற்றும் போட்டிகள். மாணவர்களுக்கு உயர்ந்த நோக்கங்களை அடைய நல்ல காலம். ராகு 5ஆம் இடத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். சில நேரங்களில் மனச்சோர்வு ஏற்படலாம், அதனை சமாளிக்க ஆத்மவலிமை தேவை. ஆரோக்கியம். இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் சிறு குறைகளும் பொதுவான சோர்வும் இருக்கும். சனியின் தாக்கம் காரணமாக அதிக வேலை பளு உண்டாகலாம். யோகா மற்றும் தியானம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். பரிகாரங்கள். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட்டு குதிரைவால் மலரை சாற்றுங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகமும் நீல மலர்களையும் நிவேதனமாக செலுத்துங்கள். விருத்தி தரும் துர்கை அம்மனை வழிபடுங்கள். 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு உழைப்பின் மூலம் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும் ஆண்டு. சிரமங்களுக்கு இடையே தன்னம்பிக்கையுடன் செயல்படவும், மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளவும். உங்கள் வாழ்வில் நன்மை நிலைக்க வாழ்த்துக்கள். சிரிக்கும் கண்களுடன் சிரித்த முகம்.